நம்ம இசைஞானி இளையராஜா இப்போ லண்டன்ல இருக்காரு. எதனால அப்படின்னா அவர் வேலியன்ட் அப்படிங்கிற தலைப்புல அவர் உருவாக்கிய முதல் சிம்பொனி நிகழ்ச்சியை அந்த லண்டன்ல வந்து அரங்கேற்றிட்டு இருக்காரு. அதுவும் அப்பல்லோ அரங்கத்துல. இப்ப பாத்தீங்கன்னா அவரை ஏற்கனவே நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா நேர்ல போய் சந்திச்சு அவரை வாழ்த்தினாரு, வழி அனுப்புனாரு. அதே மாதிரி நம்ம உலகநாயகன் கமலஹாசன் பாத்தீங்கன்னா இளையராஜாவோட ஆபீஸ்க்கே போய் அவரை நேர்ல பார்த்து சந்திச்சு அதுக்கு வாழ்த்து சொல்லி வழியும் அனுப்பி வைத்தார். இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth பாத்தீங்கன்னா இளையராஜாவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இளையராஜாவுக்கும் ரஜினிக்குமான நட்பை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எயிட்டிஸ்ல எப்படி கமலுக்கு மியூசிக் பண்ணாரோ அதே மாதிரி ரஜினிக்கும் தொடர்ந்து மியூசிக் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பாடல்களை உருவாக்கியவர் தான் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள். ஆனாலும் கூட நைன்டிஸ்க்கு அப்புறம் rajini அவர்கள் இளையராஜாவை பெருசா யூஸ் பண்ணவே இல்லை. இது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் கூட அது நடுவில் கொஞ்சம் சர்ச்சையை கிளப்பியது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இருவரும் ஒருவரை ஒருவர் சாமி சாமி என்றுதான் கூப்பிடுவார்கள். அதாவது நம்ம புஷ்பா படத்துல வர ராஷ்மிகா சொல்ற சாமி கிடையாது, ஒரு ஆன்மீக ரீதியில் ரெண்டு பேரும் சாமின்னு தான் பேசிக்குவாங்க. ரஜினியை இளையராஜா சாமின்னு சொல்லுவாரு, இளையராஜாவை rajini அவர்கள் சாமின்றதை சொல்லுவார். ஸோ அதை ஞாபகப்படுத்தும் விதமாக rajini அவர்கள் தன்னுடைய பதிவில் என்ன போட்டிருக்காருன்னா, பண்ணைபுரத்தில் ஹார்மோனியம் வாசித்த கைகள் இன்று லண்டனில் சிம்பொனி படைக்கிறது, சாமி உங்களால் இந்தியாவிற்கே பெருமை, பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லி rajini அவர்கள் தன்னுடைய மனசுலேருந்து பாராட்டியிருக்காரு. எப்பவுமே தெரியும் rajini அவர்கள் தன்னுடைய மனசுலேருந்து பாராட்டுவார், ஆத்மார்த்தமா பாராட்டுவார் அப்படின்னு. ஸோ இந்த பதிவிலையும் அதுதான் தெரியுது. ஸோ சிம்பொனி இசையின் மூலம் ஒவ்வொரு இந்தியனையும் தமிழனையும் பெருமை கொள்ள வைத்த இசைஞானி இளையராஜாவை எல்லாரும் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஸோ நீங்களும் அவருக்கான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.